பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை ஒன்று. ஒரு நாள் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறை வார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருங்கிக் கொண்டிருந்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியாய் இருக்கிறீங்களா? புதிய மாதம் கடந்து ஐந்தாவது நாட்கள் ஆகிவிட்டன. மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிங்க, ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்க. ஒவ்வொரு நாளும் புனிதலுடைய உறவை நாடி நீங்கள் நற்கருணை நாதரிடம் வாருங்கள். உண்மையிலே உங்களுடைய குடும்பம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில் இதை நான் அனுபவித்திருக்கிறபடியினால் நான் உங்களிடம் சொல்லுகின்றேன். எனவே காதுகளை திறந்து, உள்ளத்தை திறந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார், உங்களுக்கு ஆறுதலாய் இருப்பார். இந்த நாளிலே நம்மையே நாம் சுய ஆய்வு செய்து பார்ப்போம். கடவுளிடம் நெருங்கி இருக்கிறோமா என்று. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பத்து வயது உடையவர்களாக இருக்கலாம், விவரம் தெரிந்தவர்களாக இருக்கலாம், அல்லது வாலிப பிரயாயத்தில் இருக்கலாம், திருமணமானவர்களாக இருக்கலாம், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே, மகளே, ஏன் நீ என்னை நெருங்கி வரவில்லை, ஏன் வரமாட்டேங்கிறாய் என்று சொல்லி உங்களை நோக்கி கேட்கின்றார். எல்லா ஊரிலும் கோயில்கள் இருக்கின்றன, அப்படித்தானே? உங்களுடைய ஊரிலும் கோயில் இருக்கின்றது. அதே போல் நீங்கள் திருப்பயணிகளாக கஷ்டி நாட்களிலே, அந்த உபவாச நாட்களிலே, நாற்பது நாட்களில் பல திருத்தலங்களை தேடி நீங்கள் செல்லுகிறீர்கள். இவையெல்லாம் மகிழ்ச்சியான காரியம்தான், சந்தோஷமான காரியம்தான். ஆனால் நீங்கள் உங்களை சுய ஆய்வு செய்து பாருங்கள். என் கடவுளிடம், என் ஆண்டவரிடம் நான் நெருங்கி சென்றிருக்கிறேனா? என் ஆண்டவருடைய உள்ளத்தை நான் தேடி, என் ஆண்டவருடைய விருப்பத்தை தேடி நான் சென்றிருக்கிறேனா என்று இந்த நாளிலே ஆய்ந்து அறிந்து பார்க்கும்படியாக அவர் உங்களை அழைத்திருக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரோடு நாம் நெருங்கி போகும் பொழுது அவர் நம்மோடு நெருங்கி வருவார். இதுதான் நமக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு அனுபவம். நாம் ஆண்டவரை தேடும் பொழுது அவர் நம்மை தேடி வருவார். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கடவுள் நமக்கு இருக்கிறார் என்று அவரிடம் நாம் கேட்கும் பொழுது உடனடியாக அவர் நம்மோடு பேசுவார். நாம் அவரோடு உறவாடக்கூடிய வேளையிலே மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது எவ்வாறு இந்த சிறுவர்களோடு அவர் மகிழ்ச்சியாக இருந்தாரோ அதே போல் நம்மோடு மகிழ்ச்சியாய் இருப்பார். ஆதாம் ஏவாளையும் படைத்து மிகவும் மகிழ்ச்சி என்று கண்டவர் அவர்களோடு மகிழ்ச்சியாய் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாம் தான் துளைத்து விட்டோம் நம்முடைய வாழ்க்கையிலே. எனவே தான் ஆண்டவரிடம் நாம் நெருங்கி போகும்படியாகவும் ஆண்டவருடைய உறவை தேடும்படியாகவும் ஆண்டவருடைய வழியில் நடக்கும்படியாகவும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெனசரேத்து ஏரிக்கரையில் நிற்கின்றார். அப்பொழுது ஏற்கனவே மக்கள் அவரை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக ஆண்டவருடைய வார்த்தையின் மீது தாகம் கொண்டு, அந்த ஆறுதலான வார்த்தையின் மீது தாகம் கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அவரை நெருங்கி வந்து கொண்டு இருந்தார்கள் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் தெரியுமா? அப்படியே இந்த படகை எடுத்து கொஞ்சம் அப்படியே இந்த தண்ணீருக்குள், அந்த கடலுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதில் அமர்ந்து தந்தையினுடைய வார்த்தையை திருவாய் மலர்ந்து அவர் போதித்தார். அந்த வார்த்தைகள் ஒன்றும் ஆணியாக ஈட்டியாக அவருடைய உள்ளத்தில் பாய்ந்தது. அநேக பேர் மனம் மாறினார்கள். அநேக பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்தார்கள். அப்பொழுதுதான் தன்னுடைய முதல் முதல் சீடராகிய சீடரை அவர் அழைக்கின்றார். அப்பொழுது அவர் என்ன சொல்லுகின்றார்? ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லி. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே நம்முடைய நாம் பாவி என்கின்ற உணர்வு முதலில் வருகின்றது. அந்த பாவி என்கின்ற உணர்வு வரும் பொழுது அந்த பாவத்தை நாம் ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாறும் பொழுது பிலிப்பியர் நான்கு நான்கில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். மீண்டும் கூறுகிறேன், மகிழ்ச்சியாய் இருங்கள் என்று. எனவே முதலில் பாவ அறிக்கையிட்டு ஆண்டவர் என்னை தொட்டுவிட்டார், ஆண்டவர் என்னை மாற்றிவிட்டார், புதிய வாழ்வை தந்துவிட்டார், புதிய ஆசீர்வாதங்களோடு நான் வாழுவேன், என்னுடைய வாழ்க்கை எல்லாம் புதியதாக மாறிவிட்டு என்கின்ற எண்ணத்தோடு அவரோடு நாம் கூட இருக்கிறவர்களாய் முதலில் மாற வேண்டும். இரண்டாவதாக எபிரேயர் பத்து ஒன்பதில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்றாரே. அதே போல் ஆண்டவருடைய திருவுளம் என்ன என்று யாராவது கேட்டிருக்கிறீர்களா? ஆண்டவரே, உமது திருவுளம் என்ன ஐயா என்று சொல்லி உங்களில் யாராவது நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய திருவுளத்தை உங்களிடம் தெளிவுபடுத்த, உங்களிடம் விளக்கி கூற, உங்களிடம் சொல்வதற்காக ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வருகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்க்க மறுக்கிறபடியினால், ஆண்டவரோடு நெருங்கி போக மறுக்கிறபடியினால், உலகத்தோடு நெருங்கி இருக்கிறபடியினால் அவருடைய திருவுளம் என்ன என்பது உங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கிறிஸ்து இயேசுவிடம் இணைந்து இறைப்பற்றுடன் வாழ விரும்புவோர் அனைவரும் இன்னல் ஒருவர். எனவே இந்த வார்த்தையை கேட்டு பயப்படக்கூடாது.
ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது நம்முடைய இன்னல்கள் எல்லாம் சுமையாக இருக்காது, சுகமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மனிதருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை இதுவரை நீங்கள் வாழ்ந்தது போதும். மனிதரிடம் போய் அவர்களை மிகவும் அவர்களை சந்தோஷப்படுத்தி பிளீஸ் செய்து வாழ்ந்த வாழ்க்கை போதும். ஆண்டவரை சந்தோஷப்படுத்துங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், அவரை பிளீஸ் பண்ணுங்கள். உண்மையிலே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கடந்து வரும், உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், பிள்ளைகளுடைய பிள்ளைகளை நீங்கள் காண்பீர்கள். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஏனெனில் கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்றும் மனிதர். உங்களையும் என்னையும் இணைத்திருப்பது நமது நற்கருணை நாதர். பாருங்கள், அதே போல் உங்களையும் கடவுளையும் இணைப்பது நற்கருணை நாதர். எனவே நீங்கள் எப்பொழுதும் கடவுளோடு இணைந்திருக்க முற்படு முற்படுங்கள். கனவு கடவுளோடு இணைந்து வாடுங்கள். மனிதரோடு இணைந்து வாழ்ந்தது போதும். மனிதர்களை அன்பு செய்யுங்கள், யாரையும் வெறுக்க வேண்டாம். ஆனால் அதிகமான அன்பு கடவுளை நோக்கி இருக்க வேண்டும். விசுவாசம் கடவுளை நோக்கி இருக்க வேண்டும். கடவுளுடைய பலன் உங்களோடு இருக்க வேண்டும். கடவுளுடைய விருப்பம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். அவருடைய விருப்பம் என்ன என்பதை கேட்டு நீங்கள் நடக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருந்து அவரோடு நெருக்கி நெருங்கி இருக்கிறோம் என்கின்ற ஒரு அனுபவமும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த நாளிலே, இந்த நேரத்திலே சோர்ந்து போய் இருக்கக்கூடிய உங்களை தேடி வந்திருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆவலோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் தேடி வந்து எங்களை அரவணைத்து எங்களிடம் நெருங்கி வந்திருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கெனசரேத்து பகுதியில் இருந்த பொழுது உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்காக அனைத்து மக்கள் உம்மை நெருங்கி வந்ததை போல் இதோ உமது வார்த்தைகளை கேட்டு அநேக ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை நெருங்கி வந்திருக்கிறார்கள். இவருடைய குடும்பங்களில் மாற்றம் வருவனவாக, வாழ்க்கையில் மாற்றம் வருவனவாக, பாவி என்கின்ற உணர்வோடு உம்மை தேடி வந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய திட்டத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி என் ஆண்டவரோடு நிலைத்திருக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகளாகிய இவர்கள் யாரும் கைவிடப்பட்டு விடாதபடி எப்பொழுதும் என் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே, இந்த காலை நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரிடம் நெருங்கி செல்வோம், அவர் நம்மிடம் நெருங்கி வருவார். இப்பொழுது நம்மோடு நெருக்கமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.